தமிழ் மாதத்தின் மூலியமாக தமிழ் வருடம் வந்து விஸ்வாவசு வருஷம் பிறக்கிறது இப்போது நம்மளுக்கு இப்போ போன வருஷம்ன்றது பார்க்கும்போது குரோதி வருஷம்னு சொல்கிறது இப்போ விஸ்வாவசு வருஷம் சரி இந்த விஸ்வாவசு வருஷத்தில் என்னென்ன கிரகச்சாரங்கள் கிரக மாற்றங்கள் இருக்குது இந்த வருஷம் பிறக்கும்பொழுது என்ன கிரகங்கள் நிலைகள் இருக்குது என்னென்ன கிரகங்கள் மாற்றங்கள் அமையிறது பெரிய கிரகங்கள் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் அதாவது குரு சனி ராகு கேது இவர்களுடைய மாற்றங்கள் என்ன மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் சுக்ரன் இவா வந்து நாலு பேரும் வந்து மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சந்திரன் தினக்கோள் அதாவது ஒரு ரெண்டே கால நாளைக்கு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போறார் பொதுவாகவே பார்த்த இந்த வருடம் பிறக்கும் பொழுது தமிழ் வருடத்தின் ராஜா அப்படின்னு குறிப்பிடக்கூடியவர் வந்து பங்குனி மாதத்தின் அமாவாசை வரக்கூடிய நாளின் அடுத்த நாள் அதாவது இந்த தெலுங்கு வருடம் யுகாதி இருக்கு இல்லையா யுகாதி வருஷ பிற வருஷம் பிறக்கிறது இல்லையா யுகாதி தெலுங்கு வருடம் பிறக்கக்கூடிய நாளை அந்த நாளின் ராஜா அந்த நாளின் நாயகன் யாரோ அதாவது கிரகம் எதுவோ அதுவே வந்து இந்த புது வருஷத்தின் ராஜாவாக எடுத்துக்கொள்ளப்படுறது அதனால் வந்து இந்த வருஷம் பார்த்தாலே இல்லையானால் சூரியன் ராஜாவாகவும் அவரே சேனாதிபதியாகவும் அவரே அர்காதிபதியாகும் வரார் இதை தவிர பார்த்த ஓ அதாவது சந்திரன் வந்து மந்திரியாக இருக்கார் அது எப்படி சந்திரன் வரார் அப்படின்னா இந்த வருஷம் விஸ்வாபச வருஷம் பிறக்கிறது இந்த திங்கக்கிழமை அதனால் சந்திரன் அதே மாதிரி பார்த்த ஆவணி மாதம் சேனாதிபதி வந்து இப்போ எப்படி டிசைட் பண்ணுறது அப்படின்னா சேனாதிபதினு சொல்லக்கூடியது வந்து ஆவணி மாதம் வரக்கூடிய முதல் நாளை சேனாதிபதியும் ஆடி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது சசியாதிபதி இதெல்லாம் எதுக்கு முக்கியம் அப்படின்னா சசியாதிபதி அப்படின்னா இந்த விளைச்சல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய சேனாதிபதியை எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா இந்த இராணுவங்கள் அதை தவிர தளவாடங்கள் அதை தவிர வந்து நம்முடைய பாதுகாப்பு இதெல்லாம் இதை ஆளக்கூடியவர் யார் அப்படின்னா சூரியனாக இருப்பார் இந்த வாட்டி இந்த வருஷம் அதனால் என்ன ஆகும் அப்படின்னா இந்தியாவினுடைய பொதுவாகவே இந்த இது லா அண்ட் ஆர்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் மிகவும் கடுமையான சட்டங்கள் பாயக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா சூரியனே ராஜாவாக இருக்கார் அதை தவிர வந்து வரிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் விலைவாசி கொஞ்சம் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதை தவிர பார்த்த இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு ரச அதாவது இந்த வருஷம் தனாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் தனாதிபதி அதாவது தன அதாவது தான்யாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் தானியங்கள்லாம் விளைவிக்கிறதுக்கு செவ்வாய்ன்றதனால நெருப்பின் மூலியமாக இது தானியங்கள் இது அதாவது லாஸ் ஆகக்கூடிய வய வகைகள் வாய்ப்புகள் மிகவும் அதிகமாகும் அதை தவிர வந்து இது தானியங்களினுடைய ஸ்கேர்சிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதாவது தானியங்கள் கிடைக்கிறதுல அதிகமாக கம்மியாக இருக்கும் அதன் மூலியமாக விலைவாசிகள் ஏறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் தங்கம் விலை ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தங்கம் அதிக அதிக உச்சம் தொடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த வருஷம் பார்த்தாலே ஆனால் இந்த இது ஏன்னா குரு பகவான் மூணாம் இடத்துல போகிறார் அது அவருடைய வீட்டையே வேறு ஒன்பதாம் இடத்த பாகியஸ்தானத்தையும் பார்க்குறார் அதனால் தங்கத்தின் விலை அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தவிர பார்த்தலையானால் இந்த வருஷம் மழை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ஆனால் தேவையான அளவிற்கு மேல் பெய்யும் தேவையான இடத்தில் பெய்யாமல் போகும் தேவையான இடத்தில் பெய்யாமல் போகும்னா நகரங்களில் கொஞ்சம் அதிகமாக பெய்யக்கூடியதாக இருக்கும் இதன் மூலியமாக இந்த வெள்ளம் வர்றது அந்த மாதிரியான பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அதனால் தண்ணீர் பற்றாக்குறை சற்று இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும் சரி மொத்தத்தில் இந்த வருஷத்தில் பார்த்த இல்லையானால் சூரியனுடைய கட்டுப்பாட்டில் எல்லா விஷயங்களும் வர்றதுனால நாட்டை ஆளக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் கடுமையான சட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சனியும் ஆட்சியில் போய் இந்த வாட்டி கும்பத்திலேயே போய் ஆட்சியில் இருக்கிறது மூலத்திரிவோன வீட்டில் இருக்கிறதுனால தொழிலாளர்களுக்கு மிகவும் கடினமான காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது பணப் பற்றாக்குறை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் தொழிலாளர்கள் மத்தியில் பண வரத்து அதிகமாக இருக்காது ஃப்ரீ ஃப்ளோ ஆஃப் மணி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் கம்மி வியாபாரிகளுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா இந்த வருஷம் பிறக்கும் பொழுதே வந்து புதன் பன்னெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறார் விரயங்கள் வியாபாரிகளுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் லாஸஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் நீச்ச பங்கம் அடையிறார் அதாவது க்ளோஸ் அதாவது விட்டு வெளியில் போகிறதுனால நல்ல ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும் வியாபாரத்தின் மூலியமாக இந்த ஷேர் மார்க்கெட் இண்டீசஸ்லாம் பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட் இண்டீசஸ்லாம் வந்து உள்நாட்டு உற்பத்தி வெளியில் போய் அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஒரு பெரிய மாற்றம் பெரிய உச்சத்தை தொடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்த்தோன்னா இந்த வருஷம் பெரிய ஏற்றம் நல்லபடியாக இருக்கும் பெண்களுக்கு மிகவும் ஏற்றமான வருஷம் பெண்கள் வந்து நல்ல எல்லா இடத்துலையும் வந்து ஒரு ஐக்கானிக் ப்ரெசன்டேஷன் இருப்பாங்க ஏன்னா சுக்கரன் வந்து உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகுறது அது ஒரு பெரிய ஏற்றம் பரிவர்த்தனை யோகத்திலையும் பிறகுறது அதாவது குருவின் பரிவர்த்தனையும் இருக்குது அதனால் பணம் பெண்களின் கையில் பணம் வந்து ரொம்ப அதிகமாக இதுவாகும் அதாவது அதே மாதிரி இந்த களியாட்டங்கள்னு சொல்லக்கூடிய இந்த இது இந்த கிளாமர் இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் அதிகமாக செலவுகள் அதிகமாக இருக்கும் ஃப்ளாஷி இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதை தவிர போதை வஸ்துக்கள் அதை தவிர இந்த இது மதுபானங்கள் இதெல்லாம் வந்து அதிகமான விலை போ விலை ஏறக்கூடிய அதிகமாக கன்சியூம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் சரி இந்த வருஷத்தினுடைய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வருஷத்தில் வருஷம் பிறக்கும் பொழுது பார்த்தோம்னா சூரியன் அதாவது சித்திர மாசம் அப்படின்றதுனால சூரியன் உச்சம் பெற்று மேஷத்தில் ராசியில் மேஷ ராசியில் இருக்க காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாம் ராசியில் வந்து குரு நாலாம் ராசியில் அதாவது கடகத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டும் கேது ஆறாம் இடத்திலும் சனி ஆட்சி மூலத் வந்து கும்பத்ரி அதை தவிர ராகு புதன் சுக்ரன் இந்த மூன்று கிரகங்கள் வந்து மீனத்திலையும் இருக்குது இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த வருஷத்தின் வரக்கூடிய பயிற்சிகள்னு பார்த்தாடா முதல்ல வரக்கூடிய பெயர்ச்சி அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி ராகு கேது பெயர்றார் வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திலும் கேது கன்னியிலிருந்து சிம்மத்திலையும் வர இந்த வருஷம் பார்த்த குரு பெயர்ச்சி வருது குரு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு தன்னுடைய ரிஷப அதாவது ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார் அதாவது அவர் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தார் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார் குரு இந்த வருஷத்தில் கடைசியில் மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் அப்போ வந்து சனியினுடைய மாற்றம் இருக்குது சனி வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி தான் வந்து மாறுறர் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் இதுதான் இந்த வருஷத்தினுடைய வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு ராகுகேது சனியினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்களையும் இறக்கங்களையும் கொடுக்கும் மீனம் முதல் அதாவது மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம் இதுக்கு நல்ல என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்டாலிங்கில் வந்துட்டு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட்டை தரேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் அனுப்பிச்சி வைங்க என்னுடைய கட்டணம் என்னன்னு போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை போடும்போது உங்களுடைய இது ஹார்ஸ்கோப் போடுவோம் ஹார்ஸ்கோப்பில் சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும் ஏன்னா நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர லக்ன சந்தி இதெல்லாம் இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் நன்னாக இருக்குதுன்னு நன்சன் இருப்போம் ஆனால் நன்னாக இருக்காது எதனால் இல்லைன்றதே புரியாது உங்களுக்கு வந்து துலா லக்னமாக இருக்கும் நல்ல தசை நடக்கிறது நஞ்சன் இருப்போம் ஆனால் நல்ல தசையாகவே இருக்காது உங்களுக்கு ஏன்னா அது லக்ன சந்தியாக வந்திருக்கும் விசாகம் மூணாம் பாதம் நஞ்சன் இருப்பீங்க விசாகம் நாலாம் பாதம் ரிச்சிக லக்னமாக இருக்கும் அதனால் நிறைய பேருக்கு என்கிட்ட வர வாழ்க்கைக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுலாம் இருக்கிறவாள்லாம் அவள் நட்சத்திரமே தெரியாமல் அவள் வந்து மிருகசீரிஷம்னு சொல்லிட்டுருப்பாள் மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம்னால் ரிஷபத்துல வரும் மூணாம் பாதம்னா மித்துனத்தில் வரும் அதனால் அந்த மாற்றத்திலேயே அவர்கள் வந்து எதுக்கு யாருக்கு அர்ச்சனை பண்ணுறோம்னே தெரியாமல் பண்ணிட்டுருப்பாள் அதனால் சந்தி முதல்ல தெரிஞ்சுட்டு எந்த நட்சத்திரம் என்ன பாதம் என்ன லக்னம் என்ன லக்னத்தின் பாதம் அப்படின்றத தெரிஞ்சுட்டு அவர்களுக்கு இப்பொழுது ஏற்ற தசையா இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அதை தவிர கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு அவர்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை விஸ்வாசு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ஏப்ரல் பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் பதிமூணு வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உண்டான பலன்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மேஷம் அஸ்வனி வரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியன் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் ராசிநாதன் இந்த மாதம் பிறக்கும்பொழுது நாலாம் இடத்துல நீச்சப்பட்டு இருக்கார் அவர் மாத கிரகம்ன்றதுனால ஒரே ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் அவர் மாறி போயிடுவர் அதனால் ஒரு பெரிய விசேஷம் அதாவது அதனால் ஒரு பெரிய செட்பேக்குன்றது ஒன்றும் கிடையாது கவலைப்பட வேண்டாம் பொதுவாக பார்க்க வேண்டியது நம்ம வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு ராகு கேது மற்றும் சனியினுடைய மாற்றங்களை வச்சு தான் வந்து பொதுவாக வருஷ பலன்களை சொல்லணும் இந்த வருஷம் பார்த்த வருஷம் பிறந்த உடனே ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு இவ்வளவு நாள் பன்னெண்டாம் இடத்துல இருந்து பிரச்சனைகளை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய ராகு அதாவது உங்களுடைய தூக்கத்தை கெடுத்து உங்களுடைய சுகத்தை கெடுத்து உங்களுடைய வெளிநாட்டு பயணங்களை பிரச்சனைகளை கொடுத்து அதை தவிர உடல் சற்று பிரச்சனைகளையும் கொடுத்து இருந்த ராகு மற்றும் கேது ஆறாம் இடத்துல உடல் பிரச்சனையை கொடுத்து அதிக கடனை வாங்க வச்சு இருந்த ராகுுக்கேத்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல போறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தலையானால் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் லாபம் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ராகு பதினொன்றாம் இடத்துல போறது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறோம் எல்லா விதமான விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும் அதனால பதினொன்னாம் இடத்தில் ராகு நினைத்த இடத்து நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போது இதன் மூலியமாக எது நினைத்தீர்களோ அது உங்களுக்கு வந்து சேரும் அதனால வந்து கவலைப்படவே தேவையில்லை பதினொன்றாம் இடத்தில் ராகு இருந்தால் அபரிமிதமான ஒரு மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாழ்வில் பெரிய ஏற்றங்கள் இருக்கும் இந்த ராகு கேதுவின் பெயர்ச்சி உங்களுடைய வாழ்வில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் அதன் மூலியமாக இந்த விஸ்வாச வருஷம் பெரிய ஏற்றத்தை கொடுக்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து கேது பகவான் உட்கார்றதுனால குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா சனியின் பார்வையும் இருக்குது கேதுவினுடைய இது அஞ்சாம் இடத்துலையும் இருக்கு அதனால் குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும் அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது இந்த வருஷம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல ரெண்டாம் இடத்துல இருந்த ரா குரு பகவான் மூணாம் இடத்துல போகிறார் அதனால் கண்டிப்பாக திருமணம் கைகூடக்கூடிய காலகட்டம் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன சார் இது மூணாம் இடத்துல குரு போனா வந்து நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்கன்னா பன்னெண்டாம் அதிபதி அப்படின்னு ஒரு விரைய ஸ்தானாதிபதியை இன்னொரு வந்து மறைவு ஸ்தானத்துக்கு போறாரு அதாவது மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துக்கு போறது பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் இதன் மூலியமாக என்ன அப்படின்னா வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் வெளிநாடு போய் வெளிநாட்டுல போய் படிக்கிறதுக்கு வெளிநாடு போகணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமே போகிறது திருமணம் கைகூடக்கூடும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்த குரு பார்க்கறது பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அதாவது உங்களுடைய ராசிக்கு பாகியஸ்தானத்தையும் வந்து குரு பார்க்குறவர் அதாவது ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கறதுனால தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இதை தவிர பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்த குரு பார்க்கறதுனால மேல் படிப்புக்கான விஷயங்கள் மேல் படிப்புக்கு இவ்வளோ நாளாக தடையாக இருந்த காரணங்கள் எல்லாமே தடை விலகி உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது போஸ்ட் கிராஜுவேஷன் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவாட்கள்லாம் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு அமையக்கூடிய பாக்கியம் உண்டு இந்த வருஷம் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் குருவாக தனக்காரகன் வந்து லாபஸ்தானத்தை பார்க்கறது எவ்வளோ பெரிய விசேஷம்னா நீங்கள் எந்த டேப்பை திறந்தா எண்ணெய் வந்து கொட்டி விசிறு இல்லாமல் கொட்டுமே அந்த அளவுக்கு பண வரவு எந்த ஒரு தங்கு தடைகளும் இல்லாமல் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு எது எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு பண வரவு மிகவும் அதிகமாக இருக்கும் லாபங்கள் அதிகமாக இருக்கும் நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் பார்த்தாலேயேன்னா சனி உங்களுடைய ராசியிலேயே இருக்கார் பதினொன்றாம் இடத்துல பத்து பதினொன்று அதிபதி பதினொன்றாம் இடத்துல போய் இருக்கார் தொழிலில் அபரிமிதமான லாபம் வரும் அபரிமிதமான லாபம்னா இவ்வளவு நாளாக உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய தொழிலாளர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருந்துகிட்டே இருந்தது தொழிலில் மிகுந்த சுணக்கம் இருந்து கொண்டே இருந்தது இப்போ பார்த்தோம்னா தொழிலெல்லாம் மேன்மை இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த விஸ்வாவசு வருது இதன் மூலியமாக பார்த்தேன்னா இந்த வருஷம் மொத்தமே உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வருஷமாக இருக்க போகிறது மொத்தத்தில் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு பார்த்தேன்னா எடுத்த காரியங்களில் வெற்றி அதாவது இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைய எடுத்த விஷயங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மேற்படிப்பிற்காக வெளிநாடு வழிவோர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் வெளிநாட்டிற்கு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்து புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது குருவையும் குரு சனியையும் ராகுவையும் பார்க்கறதுனால கோதண்ட ராகுவாக மாறுறதுனால எல்லா விதமான விஷயங்களிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக சிறு சிறு பிணக்கு இருந்தாலும் அதில் ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி அடையக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த ராசிக்காரர்கள் யோக நரசிம்மரை போய் வழிபட்டு வர்றதும் அவருக்கு வந்து ஒரு செவப்பு கலர் து துணி வஸ்திரதானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாகவும் எல்லாவிதமான ஏற்றங்களும் கிடைக்கும் அதுவும் இந்த ராசிக்காரர்கள் இந்த செங்கல் மண் ஜல்லி இந்த மாதிரியான வியாபாரம் இரத்த சம்பந்தப்பட்ட டாக்டராக இருக்கிறவர்கள் இவர்களுக்கெல்லாம் மருந்து சம்பந்தப்பட்ட மருத்துவமனை சம்பந்தப்பட்ட அதை தவிர ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க நெருப்பு சம்பந்தப்பட்ட அதை தவிர வந்து சமையல்கலை வல்லுநர்கள் இவ்வாறுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் அதை தவிர வந்து உணற்பயிற்சி செய்கிறவங்க இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கிறவங்க ஐபிஎஸ் அந்த மாதிரியான கேடர்ஸில் இருக்கிறவங்க ஆர்மி நேவி இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது இந்த வருஷம் பெரிய ஏற்றமான வருஷம் இந்த வருஷத்தில் எண்பத்தி ஐந்து விழுக்காடு உங்களுக்கு எல்லா விதமான வெற்றியும் கிடைக்கும் அப்படின்றத சொல்றோம் லோகா சமஸ்தா சுகினோபவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கர் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்